பத்து நாளைக்கு ஒரு முறை இருப்பதை குறைந்து ஐந்து நாள் மூன்று நாளைக்கு ஒரு முறையாக கொடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
வினா எண் நூற்றி முப்பத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் ஆமு முனிரத்னம், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள். சாரி, வினா நூற்றி முப்பத்தி மூன்று மாண்புமிகு உறுப்பினர் திரு சிவகுமார், மாண்புமிகு வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை. விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ஹெக்டேர் வனப்பரப்பும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒரு ஹெக்டேர் வனப்பரப்பும் உள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மயிலம் தொகுதி திண்டிவனம் வனச்சரகத்தில் அமைந்துள்ளது. மயிலம் தொகுதியில் வனவிலங்குகள் நடமாட்டம் மிக குறைவாக மிக குறைவு. காட்டுப்பன்றிகள், குரங்குகள் ஆகியவை மட்டுமே இங்கு காணப்படுகின்றன. எனவே மயிலம் பகுதியில் வனவிலங்குகள் பாதுகாப்பு மையம் தொடங்குவதற்கான திட்டம் ஏதும் அரசின் பரிசீலனையில் இல்லை. விழுப்புரம் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட திண்டிவனம் வனச்சரகத்தில் ஊசுடு பறவைகள் சரணாலயம் ஏற்கனவே செயல்பட்டு வந்தது. கருவேலி க- கழுவேலி பறவைகள் சரணாலயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கை செய்யப்பட்டுள்ளது. மரக்காணம் பகுதியில் அமித்தாலஜி கன்சர்வேஷன் சென்டர் என்ற மையம் சுமார் ஒரு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மரக்காணம் பகுதியில் சுமார் ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய பன்னாட்டு பறவையியல் மையம் உருவாக்க ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே மயிலம் தொகுதியில் வனவிலங்கு பாதுகாப்பு மையம் அமைக்க வேண்டிய தேவை தற்போது இல்லை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். மயிலம் தொகுதியில் உள்ள வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் உள்ள மரக்கன்றுகளை நட்டு பாதுகாக்க வேண்டும். அதே போல மரக்காண ஒன்றியம் நடுக்குப்பத்திலிருந்து வண்டிப்பாளையம், கெட்டிக்குப்பம், தேவிகுளம், கே என் பாளையம், திருக்கனூர், புதுப்பாக்கம், அனுமந்த வழியாக முப்பதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் பொதுமக்கள் மருத்துவ பார்ப்பதற்காக பக்கிங் கால்வாய் வழியாக அருகே உள்ள பாண்டிச்சேரி மருத்துவமனைக்கு சென்று வருகிறார்கள். மழை காலத்தில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுவதால் பக்கிங்காம் கால்வாயில் சாலை துண்டிக்கப்படுகிறது. ஆகவே வனத்துறைக்கு சொந்தமான பக்கிங்காம் கால்வாயை ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக கழுவேலி பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைக்க அமைக்கப்படுமா என்று மாணவர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் முதல்ல சொல்லிட்டேன், ம- மயிலம் பகுதியில் அவ்வளோ வனவிலங்குகளும் கிடையாது, வனப்பகுதியும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவர் வந்து பாலங்கட்டத்தை பற்றியெல்லாம் கேட்டிருக்காரு. அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். அதுவும் குறிப்பாக மரக்காணம் பகுதியில் சுமார் இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய பன்னாட்டு பறவையியல் மையம் பன்னாட்டு பறவைகள் மையமே உருவாக்கப்படுகின்ற மயிலத்துக்கு பக்கத்தில் தான் மரக்காணம்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் பறவைகள் சரணாலயம் அதுவும் அறிக்கை அறிவிக்கை செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு புள்ளி ஆறு ஹெக்டேர் பரப்பளவில் கழுவேலி பறவைகள் சரணாலயத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே பறவைகளை பொறுத்தவரையில் அங்கே மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. விழுப்புரம் மாவட்டத்தில் ஐந்து மரகத பூஞ்சோலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அந்த ஐந்து மரகத பூஞ்சோலைகளும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. கழுவேலி பறவைகள் சரணாலயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ராம்சார் தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். விழுப்புரம் கள்ளக்குறிச்சி ரெண்டுமே ஒரே வனக்கோட்டத்தில் வருகின்றது. ஆகவே தான் கணக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயும் பல்வேறு பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வனத்துறை அமைச்சர் எங்கள் மாவட்ட அமைச்சர். ஆகவே செஞ்சி ஒன்றியம் நெடுஞ்சாலைத்துறை ஆலம்பூண்டியிலிருந்து மழுவந்தங்கல் செல்லும் சாலை மலையரசங்குப்பம் காட்டு காப்பு காட்டில் ஆறு கிலோமீட்டர் சாலை குண்டும் குழியுமாக போடாமல் உள்ளது. வனத்துறைக்கு சொந்தமான இடம் என்பதால் அடிக்கடி வாகன ஓட்டிகளும் விபத்துகள் உள்ளாவதால் உயிரிழப்பு ஏற்படுவதால் சாலை அமைக்க வனத்துறை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலநிலை மாற்றத்தை அவசியத்தை சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நூத்தி முப்பது ஏக்கர் கொண்ட இடத்தை பசுமை பூங்கா அமைக்க சென்னை மாநகராட்சிக்கும் சிஎம்டிக்கும் வனத்துறை பரிந்துரை செய்யப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மயிலம் தொகுதியாக இருந்தாலும் செஞ்சியை பற்றியும் கேள்வி கேட்டிருக்கிறார், வரவேற்கிறேன். செஞ்சி பகுதியிலே இந்த பிரச்சனைகள்லாம் இருப்பது எனக்கும் நீண்ட காலமாக அந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையில் தாங்கள் கூறியதைப் போல அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். அந்த அடிப்படையில் தான் வனத்துறையின் மூலமாக கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே சாலைகளை சீரமைக்கின்ற பணியையும் இந்த அரசு நான் முதலே அறிவித்திருக்கிறோம். இது போன்ற நீங்கள் சொல்லுகிற புதிய சாலைகள் வேண்டுமென்றாலும் அதற்காகவும் நாம் அனுமதி பெற்று, ஏன்னா நான் ஒன்றே முதல்ல சொல்லியிருக்கேன், அதெல்லாம் ஒன்றிய அரசிடமிருந்தும் அனுமதி பெற வேண்டியிருக்கிறது. பெற்று அதற்கான பணிகளையும் உடனடியாக செய்வதற்கு செஞ்சி பகுதியிலே, அதுவும் அங்கே செஞ்சிக்கோட்டை அதுவும் இருக்கிற காரணத்தினால் அதற்கான பணிகளை எல்லாம் விரைவில் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்னி.